எங்க ஊர்ல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்தது. வரவேற்பு முடிஞ்சது. இந்த ஊர் பையன் அந்த வெளியூர் பொண்ணு இங்க வந்தது. வந்து வேர்வை போய் உட்காந்து ஃபேனை போட்டுக்கிட்டு ஆசு புசுன்னு அப்படியே உட்காந்துருக்கு. எய்த்த வீட்டில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆனவ ஒருத்தி, அவ இங்க வந்தா. தங்கச்சி, நீ இன்னைக்கு தான் எங்க ஊருக்கு வந்திருக்கிற, நான் உனக்கு சில அட்வைஸ் எல்லாம் பண்றேன் கேட்டுக்கோ அப்படின்னு. சொல்லுங்க அக்கா, நீங்க சொல்றதை கேட்கத்தான் நான் இருக்கேன் அப்படின்னு. புருஷனை எப்பவும் கையிலேயே வச்சுக்கணும்னா. அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, அது எப்படி அக்கா கையிலேயே வச்சுக்க முடியும், அவர் கடத்தருக்கு கடத்தருக்கு போக மாட்டாரான்னா. அடி போடி அறிவு கெட்டவளே, கையிலேயே வச்சுக்கணும்னா நம்ம சொல்றதை கேட்குற மாதிரி வச்சுக்கணும். நான் சொல்றேன் பார், எனக்கு கல்யாணம் ஆன உடனேயே அவர்கிட்ட சொல்லிவிட்டேன், இந்த பார், இந்த தண்ணி அடிக்கிறது, பீடி சிகரெட்டு குடிக்கிறது இதெல்லாம் வச்சுக்கிட்டே கையை வெட்டி விடுவேன். அவங்கள்ட்ட பேசியிருந்தேன், இவன்கிட்ட பேசியிருந்தேன், நேரம் கழிச்சு வந்தே காலை வெட்டி விடுவேன். சீட்டான்னு எல்லாம் நான் அந்த மாதிரி கடுமையாக சொன்னேன், அது மாதிரி நீயும் சொல்லுன்னா. அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, நீங்க சொன்னதெல்லாம் சரி அக்கா, அதை கேட்டு அவங்க திருந்திட்டாங்களான்னு கேட்டார். அதுக்கு பதினஞ்சு வருஷம் சொன்னா, என்னமோ ஆயா யாருக்கு தெரியும், அன்னைக்கு போனவர் தான் இன்னும் வீட்டுக்கு திரும்பலன்னா. இன்னைக்கு வந்தவ கேட்டா, அதான் உங்க நீங்க சொன்னதுல அவர் ஓடி போயிட்டாருங்கிறீங்க, அதே யோசனையை எனக்கு சொல்றீங்களே ஏன்னு கேட்டா, அதுக்கு பதினஞ்சு வருஷம் சொன்னா, நான் ஒண்டியா இருக்கேன்ல, நீயும் வந்தீன்னா ஒரு பேச்சு துணையா இருக்கும். திருத்த முடியாது, திருத்த முடியாது. அதை மாதிரியெல்லாம் சொல்லி ஒருத்தனை திருத்தலாம்னா ஓடிடுவானே தவிர திருந்த மாட்டான். இப்ப என் மனைவி கையாண்ட முறை இருக்குல்ல, எவ்வளவு அருமையான முறை இன்னைக்கு வரைக்கும். நீ அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியுதுங்க, பக்தி இலக்கியங்கள்ல தான் பாதி தமிழ் இருக்கு. தேவாரம் படித்தேன், திருவாசகம் படித்தேன், இதையெல்லாம் நான் அப்புறம் தான் படித்தேன். அதுக்கு முந்தைய அதை படிக்காமலே இருந்தேன். பக்தி இலக்கியம் படிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தானே படித்தேன். அப்போதான் அதில் ஒரு திருவாசகம் வருது. மாணிக்க வாசகர் சொல்றது அற்புதமான விஷயம் சொல்றார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப்பெரிதும் விரைகின்றேன், ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானேன்னு பாடுறார். என்ன சொல்றார் தெரியுமா? நாடகத்தில் நடிக்கிறது மாதிரி உன் மேல பக்தி உள்ளவனா நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த பக்தியை உண்மையானதா மாற்று இறைவா அப்படின்னு கேட்கிறார்.
நான் கேட்கல, ஆனால் இறைவன் அதை உண்மையான பக்தியா மாற்றினான்னா அதுக்கு யார் காரணம்? ஆன்மீகத்தில் ஒரு குரு வேணுங்கிறாங்க. எனக்கு யார் குருன்னு பார்த்தா என் மனைவி. இந்த ஆன்மீக விஷயத்துல எங்கேயாவது நான் போய் பேசுகிற பொழுது யாராவது அதை நல்லா பாராட்டினாங்கன்னு சொன்னா எனக்கு யார் நினைப்பு வரும் தெரியுமா? என் மனைவி நினைப்பு தான் வரும். அவள் இதை சொல்லலைன்னா நான் செஞ்சிருக்க மாட்டேனே. அப்படி ஒரு அற்புதமான உறவு கணவன் மனைவி உறவு. அதுல ஏதாவது சமயத்துல கோபதாபங்கள் வரலாம். அப்போ எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா ரசிக்கிற மனோநிலை, அதை ரசிச்சு ஏற்றுக்கொள்ளுகிற. சொல்றேன் பாருங்க, நான் என் மனைவிக்கு ரொம்ப சிரமம் கொடுக்க மாட்டேன். நான் வெளியூர் போவேன் அடிக்கடி, விடிய காலையில் எழுந்தெல்லாம் போவேன். என் மனைவியை எந்த தொந்தரவும் பண்ண, நான் உடைகள்லாம் எடுக்கிறதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன். விடிய காலம் எழுந்திரிச்சு குளிக்கிறதுக்கு ஹீட்ரு போடுறது, வெந்நீர் போடுறது, இதெல்லாம் நானே பண்ணிக்குவேன். புறப்பட்டு போகும்போது சொல்லுவேன், இந்த மாதிரி நான் புறப்படுறேன், நான் போகிறேன், நீ கதவை தாப்பு போட்டுக்கோ, நான் வந்து போயிட்டு நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன். ஏன் அதை அப்படி செய்கிறேன் அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தா அப்புறம் வெளியூர் போக வேண்டாம்னு தடுத்து விடுவாங்க. நீ போய் கிழிச்சதெல்லாம் போதும் சும்மா இருக்கியா அப்படின்னா நம்மளுக்கு இது தப்பாக போயிடுமே அப்படின்ட்டு நான் அதை அவங்களுக்கு வேலை கொடுக்கறது நானே செஞ்சுக்கிறேன். ஆனால் ஒரு நாள் விடியற் காலம் மூணு மணிக்கு எழுந்துச்சு மூன்றரை பஸ்ஸை பிடிக்கணும், குளிச்சுட்டு ரெடி ஆகி வந்து பார்க்குறேன், என் மனைவி எனக்கு காப்பி போட்டுட்டாங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. எப்படி என்ன நீ எழுந்துச்சு எப்படி காப்பி போடுற, பால்லாம் ஏது என்ன? ஐயா அதை நீங்கள் பேசியிருந்தீங்களே உங்கள் கூட்டாளிகிட்ட, காலையில் மூணு மணிக்கு எழுந்துச்சு வெளியூர் போகணும்னு, குளிர் நேரமாக இருக்கு, ஒரு காப்பி போட்டு கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்குமேன்னு நினச்சி நேற்று பாலை எடுத்து வச்சுருந்தேன், அதில் தான் போட்டேன். சரின்னு நான் ஆற்றி குடிக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறேங்க. அந்த நாய் ஒரு நல்ல நாய். நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது, வாழ் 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 வாழ்னு கத்தும். கொண்டு கொடுத்துட்டு சாப்பிட்டாதான் விடும். நான் காப்பி குடிக்கிறத பார்த்துடுச்சு, அது கத்துனா கத்து தாங்க முடியல. என் மனைவி உள்ளே இருந்து கூப்பிட்டேன், இந்த பாரு கால் கால்னு கத்துது, நீ மிச்சம் பால் வச்சிருக்கியே அதை அதுக்கு ஊத்துட்டுமான்னு கேட்டேன். என் மனைவி சொன்ன பதில் ஒரு அற்புதமான பதில், அதையெல்லாம் நாய்க்கு ஊத்தாதீங்க, பழைய பால்லாம் நாய்க்கு வயிற்றுக்கு ஆகாதுன்ட்டார்.
நாய்க்கு கூட ஆவாததையா எனக்கு கொடுத்த அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என் மனைவி சொன்ன பதில் ஒரு அருமையான பதில். நாய் வேற நீங்க வேற, நாய் வேற நீங்க வேற. நாய்க்கு சிலது ஆகும் சிலது ஆகாது. உங்களுக்கு சிலது ஆகும் சிலது உங்களுக்கு பழைய பால் ஆகும், அதுக்கு ஆகாது. ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம்னு சொன்னோடனே எனக்கு அதையும் ரசிக்கத்தான் தெரிஞ்சதே தவிர கோபம் வரல. குடும்பம் நல்லா இருக்கு. அந்த நல்லா இருக்கணும்னு சொன்னா ஒன்று சொல்லும் போது ரசிக்க தெரியணும் இல்லையா? நான் எப்பவும் என் மனைவிகிட்ட சொல்லுவேன், உனக்கு காய்கறி கூட வாங்க தெரிய மாட்டேங்குது, முத்தனையும் சொத்தையும் வாங்கிடுற, காசு கூட கொடுத்து வாங்குற, உன்னை ஏமாத்துறான்னு வாசலுக்கு வர்றவன்லாம் ஏமாத்துறான்னு. ஒன்று செய்யுங்களேன். என்ன என்ன நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து காட்டுங்க எப்படி இருக்கணும்னு. அதே மாதிரி நான் வாங்குறேன். நான் போனேன் காய்கறி கடைக்கு. போனால் அந்த காய்கறி கடைக்காரரு என்னை ரொம்ப பிரியமாக வரவேற்கிற, வாங்க சார் வாங்க சார், வரவே மாட்டீங்க வந்திருக்கீங்க என்னய்யான்னு பார்த்தா என்கிட்ட படித்த பையன் காய்கறி கடை வச்சிருக்கான். நீ காய்கறி கடையாக வச்சிருக்கேன்னு, உங்கள்கிட்ட படித்தவன் வேற என்ன கடை வைப்பான்? சரிப்பா ரைட்டு, என்னென்ன லிஸ்ட்டை கொடுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும் கொடுங்க, நீங்கள் உட்காருங்கன்னு ஒரு தினத்தந்தி பேப்பரை கொடுத்து படின்ட்டான். நான் ஸ்டூலில் உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன். எடுக்கிறான் பாருங்க, எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். ரெண்டு தேங்காய்னு போட்டிருக்கு. அந்த தேங்காயை அவன் செலக்ட் பண்ண முறை தாங்க ரொம்ப அற்புதம். டக்குன்னு ரெண்டு தேங்காயை எடுத்து வைக்கல, அப்படி எடுத்து அப்படி ஆட்டுறான். அவனுக்கு பிடிக்கல, தூக்கி போட்டுறான். வாத்தியாருக்கு நல்லதாக கொடுக்கணுமே நினச்சி செலக்ட் பண்ணுறான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லா பார்த்துட்டு அப்படி தட்டுவான் ரெண்டையும், ஆ தூக்கி போட்டுறான். கடைசியாக ஏதோ ரெண்டை எடுத்து கொடுத்து தேங்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து ஐயா நூற்றி இருபத்தி ஒரு ரூபா வாங்கி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தேன். முதல்ல சட்னிக்கு தேங்காயை உடைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து வந்து, ஆனாங்க இலங்கு இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காது. நான் உங்களை சட்னிக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னேன், நல்லா வழித்து சாப்பிடலாம் போல வாங்கிட்டு வந்திருக்கீங்களே என்ன. நான் அப்போ தான் நினச்சேன் அவன் என்ன செலக்ட் பண்ணான். நம்ம படிக்கிற காலத்தில் ஏதோ திட்டிருப்போம், அதை ஞாபகம் வச்சு நம்மளால தான் திரும்பி திட்ட முடியல, அட வீட்லையாவது வாங்கி கொடுப்போமேன்னு நினச்சி அவன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஐயோ இப்படியா பண்ணிட்டான், நம்மகிட்ட படித்த பையன் அவன் இப்படி பண்ணிட்டானேன்னு வருத்தமாக அப்படி உட்காந்துருந்தேன். என் மனைவி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வருத்தப்படாதீங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டு வந்திருந்தாலும் கத்திரிக்காயை நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க என்ன.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, உனக்கு கத்திரிக்காய் வாங்கவும் தெரியல, தேங்காய் வாங்கவும் தெரியல, நீ எல்லாம் எனக்கு யோசனை சொல்ற, எனக்கு வாங்க தெரியலன்னு. நம்ம மாணவர்கள் இருக்கா, எங்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய குணம் என்ன தெரியுமா? எங்க ஐயா ஆசிரியர் இருக்காங்க. எங்க என்கிட்ட படித்தவர் எஸ்பியா இருக்கிறார், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் முருகன் இருக்கிறார். அவர் வந்து எங்கள்கிட்ட படித்த பிள்ளை. அவர் எங்கேயாவது நாங்கள் அந்த ஊருக்கு போனால் அவர் அங்கே இருந்தாருன்னா எங்களை வந்து பார்ப்பார், எங்களை பாராட்டுவார், நல்லா இருக்கும். எங்களுக்கு அப்போல்லாம் ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் இல்லை, ஒரு திமிரே வந்துடும். எங்ககிட்ட படித்தவன்லாம் ஐபிஎஸ் ஆகிறான் தெரியுமா, சும்மா சொல்லுவோம். அவன் ஏதோ அவன் திறமையில வந்துட்டான், நான் வந்து என்னால் தான் வந்தாங்கிற மாதிரி சொல்லுவேன். வந்துட்டான் பார், ஐஏஎஸ் பாஸ் பண்ணிருக்கிறாரியா, என்கிட்ட படித்தவன். ஆமாம். ஒரு தடவை டீ கடைக்கு போனேன். அங்கே ஒரு பையன் டீ கிளாஸ் கழுவுறான். கழுவிட்டு இருக்கிறவன் என்னை அப்படி பார்த்தான். எனக்கு பார்க்குறேன், அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நான் அவனை கவனிச்சேன், அவன் என்ன கவனிக்கிறான். அவன் டக்குன்னு கேட்டான், என்ன பார்க்குறீங்க என்ன? இல்லைப்பா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்ன. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி? உங்கள்கிட்ட படிச்சேனே என்ன. அட, என்கிட்ட படிச்சுட்டு டீ கிளாஸ் கழுவுற வேலைக்காடா வந்திருக்கேன்னு. உங்ககிட்ட படித்ததோடு இருந்திருந்தா இந்த வேலைக்கு கூட வந்திருக்க முடியாது, இது என் சொந்த திறமையில தேடிக்கிட்டேன்னா. எனக்கு ஓங்கி தலையில அரைகிற மாதிரி இருந்துச்சு. என்ன, உங்ககிட்ட படிச்சதுனாலதான் அவர் ஐபிஎஸ் ஆயிட்டாரு, உங்ககிட்ட படிச்சதுனாலதான் ஐஏஎஸ் ஆனாருங்கிறியே, இவன் எப்படி ஆனா? இல்லை.